பொங்கல் பண்டிகையொட்டி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்றிரவு 8 மணி வரை 1,19,000 பேர் சொந்த ஊர்களுக்கு சென்றுள்ளனர். கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்ட அமைச்சர் சிவசங்கர் பேருந்து வசதிகள் குறித்து பயணிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தினசரி இயக்கப்படக்கூடிய 2100 பேருந்துகளுடன் 1900 சிறப்பு பேருந்துகளும் பல்வேறு முக்கிய இடங்களிலிருந்து 3131 சிறப்பு பேருந்துகளும் இயக்கப்பட உள்ளதாக தெரிவித்தார்.
சிறப்பு பேருந்து நிலையங்களிலிருந்து இயக்கப்படுகிறது. அதில் கோயம்பேடு டாக்டர் எம்ஜிஆர் பேருந்து நிலையத்திலிருந்து விழுப்புரம் அரசு போக்குவரத்து கழகத்திற்கு சொந்தமான பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திட்டக்குடி, விருதாச்சலம், கடலூர், சிதம்பரம் போன்ற பகுதிகளுக்கு செல்கின்ற இந்த பேருந்துகள் எல்லாம் இங்கிருந்து இயக்கப்படுகிறது.
பொங்கல் பண்டிகைக்காக தாம்பரம் சானடோரியத்திலிருந்து 300 சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இதனால் மிக எளிதாக சொந்த ஊருக்கு செல்ல முடிவதாக பயணிகள் தெரிவிக்கிறார்கள்.
பொங்கல் ஹாலிடேஸ்க்காக என்னோட சொந்த ஊர் மன்னார்குடிக்கு போயிட்டுருக்கேன். ஸோ பஸ் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ ஈவன் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தப்போ கூட எனக்கு கொஞ்சம் எந்தெந்த பஸ் எங்கெங்கே இருக்குன்னு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. பட் இங்கே அவங்களே போர்ட்ஸில் வந்து என்னென்ன நம்பர், பஸ்ஸோட நம்பர், அதோட டைமிங், கண்டக்டர்ஸோட நம்பர்ஸ் எல்லாமே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு ஈவன் டவுட்டாக இருந்தால் நம்ம கண்டக்டர்ஸ் கூட கால் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கலாம் நம்ம எங்கே பஸ் இருக்குன்றதை. ஸோ அதனால் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே நல்லா இருக்குது. So thank you for government.
எல்லாருக்குமே இந்த மாதிரி பெரிய லீவ் யாருக்குமே கிடைக்காது. 5 டேஸ் லீவ் கிடைக்கிறதுனால ரிலேட்டிவ் வீட்டுக்காக போகிறோம். நானும் அம்மா தம்பி 3 பேர் போகிறோம். தாம்பரம்லேருந்தும் பண்ணியிருக்காங்க, கிளம்பாக்கம்லேயும் இருக்குது. நமக்கு எங்கே ரிசர்வேஷன் கிடைக்குதோ அங்கே ஈஸியாக போயிடலாம். நாங்கள் தாம்பரம்லேருந்து போகிறோம், பட்டுக்கோட்டை.
தாம்பரம் சானடோரியத்திலிருந்து கும்பகோணம், தஞ்சாவூர், பண்ருட்டி, விக்கிரவாண்டி வழியாக செல்லும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. முன்பதிவு பேருந்துகள் குறித்து அறிந்து கொள்ள ஏதுவாக கரும்பலகையில் தடம், நேரம், நடத்துனரின் போன் நம்பர் எழுதப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.